இன்று அன்னையர் தினம். அன்னையர் தினத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோவில் சார்பாக சாலையோரத்தில் வாழும் மனிதர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அன்னை தான் நமக்கு எல்லாமே. 1979லேயே மனித கடவுள் ரஜினிகாந்த் அன்னை ஒரு ஆலயம்னு ஒரு படம் நடித்து அன்னையோட முக்கியத்துவத்தை எங்கள் எல்லாத்துக்கும் வலியுறுத்திருக்கிறார். அவர் வழியில் வரனால அன்னை ரொம்ப முக்கியமானவங்க, நம்ம தெய்வம் கூட நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா அன்னை ரொம்ப இம்பார்ட்டண்டாக நம்ம என்ன பண்ண கவனிக்கணும். வயதான காலத்தில் அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடாது. நம்ம கடைசி வரை அவங்க கூட இருந்து அவங்கள பாதுகாக்கணும். ஏன்னா சிறு வயதில் இருக்கும்போது அவங்க தான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதாவது விடுமுறையே எடுக்காம 24 மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய ஒரே மனிதர்கள்னு சொன்னீங்கன்னா அது அன்னை மட்டும்தான். அதனால அந்த அன்னையை, அந்த தாயை நம்ம போற்றி வணங்குவோம். இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம். மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏ.